ஒரு அடர்ந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள நிறைய விலங்குகள் இருந்தது. நிறைய விலங்குகள் இருந்தாலும் இதுல ரொம்ப நெருங்கிய நண்பர்களான ஆமையும் காக்காயும் எலியும் இருந்தது. அவங்க 3 பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு நல்லா அழகா வாழ்ந்து வந்தாங்க. அப்போ ஒரு நாள் 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப அந்த கூட்டத்துல மான் பக்கத்துல வந்தது. மான் வந்து, நண்பர்களே, என்னையும் உங்க கூட்டத்துல நண்பர்கள் ஆக்கிக்கிறீங்களா? யாருமே என்ன சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ஆமை இருந்துட்டு, அப்படியா, சரி, நாங்க 3 பேரும் நல்ல நண்பர்கள், நீயும் எங்க கூட ஒத்துமையா இருந்தேன்னா நீ நண்பன் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. சரி நண்பர்களே, நானும் இன்னையில இருந்து உங்க கூட நண்பன் ஆயிக்கிறேன் அப்படின்னு மான் சொல்லுச்சு. அன்னையில இருந்து அவங்க 4 பேருமே நல்ல நண்பர்களா இருந்தாங்க. டெய்லியும் அவங்களோட இரையை தேடுறதுக்கு ஒரு ஒரு திசையை நோக்கி ஒரு ஒருத்தர் போவாங்க. அவங்க இரையை தேடி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சாயந்தரமா அவங்க கூடுற இடத்துக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படிங்கறத ஒரு ஒருத்தரும் பேசிக்கிட்டு சரி வாங்க தூங்க போலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. இப்படியே அவங்க நாள் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல எல்லாரும் ஒரு ஒரு திசையை நோக்கி அவங்க இரையை தேடுறதுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் சாயந்தர நேரம் ஆமையும் காகமும் எலியும் மட்டும்தான் கூடினாங்க. மானை காணோம். அப்ப ஆமை கேட்டது, மான் நண்பனை காணமே, எங்க போனா, ரொம்ப நேரம் ஆகியும் காணமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு காகம், ஆமா அவன் ஏதோ ஆபத்துல தான் இருக்கான் போல, அதனாலதான் இன்னும் வரல, நான் போய் பார்த்துட்டு வர்றேன், நான் சீக்கிரமா பறந்து போய் மேல இருந்து பார்த்தாக்கா அவன் எங்க இருக்காங்கிறது தெரியும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காகம் வேகமா பறந்தது. ஒரு இடத்துல மான் வலையில சிக்கி இருந்தது. அதை பார்த்த காகம், என்ன மான் நண்பா இங்க வந்து மாட்டிட்டையா அப்படின்னு சொல்லுச்சு. ஆமா நண்பா, என்னை ஒருத்தன் வலையில போட்டு வச்சுட்டான் ஒரு வேட்டைக்காரன் அப்படின்னு மான் சொல்லுச்சு. உடனே காகம் வேகமா பறந்து போய் விஷயத்தை ஆமைக்கிட்டையும் எலிக்கிட்டையும் சொல்லிட்டு ஆமைய மெதுவா நடந்து வர சொல்லிட்டு வெளியே வேகமா கூப்பிட்டு போச்சு காக்கா. எலி போனோன்னையும், நண்பா என்ன நீ வலைக்குள்ள சிக்கிட்டியா, ஒரே நிமிஷம் இரு, என்னோட பல்லால உன்னோட வலைய கடிச்சு எரிஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி என்ன பண்ணுச்சுன்னா தன்னோட கூர்மையான பல்லால வலைய கடிச்சு கடிச்சு வலைய பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மான் வெளியே வந்துருச்சு. மான் வெளியே வந்தோன்னே thanks நண்பா அப்படின்னு சொல்லுச்சு. உடனே முதலையும் அங்கிருந்து நடந்து வந்துருச்சு. 4 பேரும் நின்று பேசிட்டு இருக்கும்போது வேட்டைக்காரன் வர்றான்னு எலி சொல்லுச்சு. அதை பார்த்தோன்னா ஆளுக்கு ஒரு திசையா ஓடிட்டாங்க. காகம் வேகமா பறந்துருச்சு. எலி அங்கிருந்த மரத்தூண்ல ஒளிஞ்சுக்குச்சு. அதுக்கப்புறம் மானும் வேகமா ஓடிருச்சு. ஆனா இந்த முதலை மட்டும் நடக்க முடியாதனால அதோட வேகத்துக்கு நடந்து வந்துட்டு இருந்தது. அப்ப வேட்டைக்காரன் வந்து முதலையாவது மிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலைய அவனோட பைக்குள்ள எடுத்து போட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் மற்ற 3 நண்பர்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. மான் சொல்லுச்சு, என்னை காப்பாத்த வந்து முதலை மாட்டிக்கிச்சே அப்படின்னு. எலி சொல்லுச்சு, இப்ப வேட்டைக்காரன் போயிட்டு இருக்கா, என்ன பண்றதுன்னு யோசிங்க அப்படின்னு.
அப்படின்ட்டு காகம் அதுக்குள்ள ஒரு ஐடியாவை போட்டு இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் நண்பர்களே அப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு நண்பர்களும் போனாங்க. அப்போ மான் செத்த மாதிரி படுத்துக்குச்சு. பக்கத்துல காக்கா உட்காந்துருச்சு. இந்த மான் செத்ததை பாக்குறதுக்கு வேட்டைக்கார பேகை வச்சுட்டு இந்தல்ல வந்தான். அப்போ பேகுக்குள்ள இருக்கிற ஆமையை காப்பாத்துறதுக்கு எலி நண்ப போய் பேகை கொறிச்சு கொறிச்சு பேகை ஓட்ட பண்ணி ஆமையை காப்பாத்திட்டு அந்தல்ல கூப்பிட்டு போயிட்டான். இங்க வேட்டைக்காரன் வர்றதுக்குள்ள மான் எந்திரிச்சு ஓடிருச்சு. காகமும் வேகமா பறந்துருச்சு. நாலு பேருமே தப்பிச்சிட்டாங்க. வேட்டைக்காரனுக்கு எதுவுமே சிக்கல. அப்ப வேட்டைக்காரன் நினைச்சா, சரி மான் தான் சிக்கல, நம்மளுக்கு ஆமை தான் கிடைச்சிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பேக்கை பார்க்கும்போது ஆமையும் தப்பிச்சு ஓடிடுச்சு. இது என்ன மாயம், எல்லாரும் சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு வேட்டைக்காரன் சோகமாயி நின்னுட்டான். இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒற்றுமையே பலம். நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்னா இருந்தோம்னா நம்மளை யாருமே அசைக்க முடியாதுங்க. கெட்டவங்க யாருமே நம்ம குடும்பத்துல உள்ள வர முடியாது. இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லி கொடுக்கணும். இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற, பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி, வணக்கம்.